நியூட்டனின் ஈர்ப்பியல் விதியின் பயன்பாடுகள். இந்த இந்த நியூட்டனோட ஈர்ப்பியல் விதி இருக்கு இல்லையா, இந்த ஈர்ப்பியல் விதி எங்கெல்லாம் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது ப்ராக்டிக்கலா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்டத்தில் உள்ள விண்பொருட்களின் பரிணாமங்களை அளவிட பொது ஈர்ப்பியல் விதி பயன்படுகிறது. புவியின் நிறை, ஆரம், புவியீர்ப்பு முடுக்கம் முதலியவற்றை துல்லியமாக கணக்கிட இவ்விதி உதவுகிறது. என்னன்னா இப்போ நம்மளோட பேரண்டம் இருக்குது அப்படின்னா அந்த அண்டத்தில் நிறைய விண்பொருட்கள் இருக்குது. சூரியன் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, பிளானட்ஸ் இருக்குது, துணைக்கோள்கள் இருக்குது. எது இது எதுவுமே இது இந்த எந்த கேட்டகரியிலையும் வராத துகள்கள்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, எப்படி மாறுறாங்க, யார் யாரோட அட்ராக்ட் ஆகுறாங்க, இது எல்லாத்தையும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த நியூட்டனோட ஈர்ப்பியல் விதி யூஸ் ஆகுது. அது இல்லாமல் நம்மளோட புவியோடைய நிறை, நம்ம பூமி எவ்வளோ வெயிட் மாசோட இருக்குது, அதோட ஆரம் ரேடியஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் எவ்வளோ ஈர்ப்பு விசை இருக்குது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நியூட்டனோட ஈர்ப்பியல் விதி யூஸ் ஆகுது. புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க இவ்விதி உதவுகிறது. என்னன்னா புதுசாக உருவாகிற விண்மீன்களையோ பிளானட்ஸையோ கண்டுபிடிக்கிறதுக்கு அதை வந்து இந்தந்த கேட்டகரி இந்தந்த குவாலிஃபிகேஷனோட இருந்தால் இவங்க பிளானட்டாக அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கேட்டகரியெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த நியூட்டனோட ஈர்ப்பியல் விதிகள் பயன்படுது. சில நேரங்களில் விண்மீன்கள் விண்மீன்களின் சீரற்ற நகர்வு அருகிலுள்ள கோள்களின் இயக்கத்தை பாதிக்கும். அந்நேரங்களில் அவ்விண்மீன்களின் நிறையினை அளவிட இவ்விதி பயன்படுகிறது. என்னன்னா நம்மளோட சோலார் சிஸ்டம் வந்து ப்ராப்பராக ஒரு ரொட்டேஷனில் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் திடீர்னு ஏதாவது ஒரு ப்ராப்பராக இல்லாத ஒரு ஒரு ஸ்டார் வந்து ஒரு பிளானட்டை அஃபெக்ட் பண்ண வருது அப்படின்னா, இப்போ என்ன அது வந்து அஃபெக்ட் பண்ண வருது, இந்த டிஸ்டன்ஸில் தான் வருது, அது இந்த பிளானட்டை அஃபெக்ட் பண்ணிரும் அப்படின்னு நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது அப்படின்னா, நம்ம நம்மளால் இந்த நியூட்டனோட ஈர்ப்பியல் விதியை வச்சு என்ன பண்ண முடியும்னா, அந்த ஸ்டார் வருது இல்லையா, ஒரு ப்ராப்பராக இல்லாத ஒரு ஸ்டார், அதோட மாஸ் எவ்வளோ இருக்குது, அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறது மூலமாக இந்த பிளானட்டை காப்பாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த நியூட்டனோட ஈர்ப்பியல் விதி பயன்படுது. தாவரங்களின் வேர் முளைத்தல் மற்றும் வளர்ச்சி புவியின் ஈர்ப்பு விசையை சார்ந்து அமைவது புவிதிசை சார்பியக்கம் என்றழைக்கப்படுகிறது. புவிதிசை சார்பியக்கம் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு தாவரத்தோட வேர் முளைக்கிறது, அந்த தாவரம் வளர்றது, இது எல்லாமே புவியீர்ப்பு விசையை சார்ந்தது அப்படின்னு சொல்றது தான் வந்து புவி திசை சார்பியக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வை பத்தி விளக்குறதுக்கு இந்த புவி நியூட்டனோட ஈர்ப்பியல் விதிகள் வந்து பயன்படுது. விண்பொருட்களின் பாதையினை வரையறை செய்வதற்கு இவ்விதி பயன்படுகிறது. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம ஸ்பேஸுக்கு வந்து ஒரு ராக்கெட் விடுறோம், அந்த ராக்கெட் வந்து எந்த ஆங்கிளில் போகுது, எப்படி போகணும், அந்த மாதிரி அது எந்த எந்த அதோட ரூட் என்ன அப்படின்றதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு கூட இந்த நியூட்டனோட ஈர்ப்பியல் விதி அப்படின்றது பயன்படுது. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நியூட்டனோட ஈர்ப்பியல் விதி டெய்லி லைஃப்பில் நம்ம பார்க்குறதுல எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறது தான் இந்த டாபிக்.